I am Chennai. Super super Venkatesh, super. வீட்டில எல்லாம் நல்லா இருக்காங்களா? சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்களா? வந்தீங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கோங்க ரெகுலராக வந்து. ஓகே. ஐயோ மாம்பழம் கொட்டை எங்கே வச்சேன்? இனிமே தான் சாப்பிடணும், அப்போ தான் தெரியும் என்ன சாப்பாடுன்னு. ஓகே ஓகே, நான் சாப்பிட்டு கிளம்பு. அன்பண்ணா மாம்பழம் வேணுமா? மாம்பழம் சாப்பிட்றேன். மாம்பழம் செம்மையாக இருக்குது. பக்கத்து வீட்டு மாட்டு மாம்பழம் அவ்வளோ டேஸ்ட்டு. தெரியாமல் எடுத்துகிட்டு வந்தது. ஸோ அதனால தான் டேஸ்ட்டாக இருக்குது. அன்பண்ணா என்ன பண்ணுறீங்க? காலை என்ன சாப்பாடு? அண்ணி என்ன பண்ணுறாங்க? உங்களை பார்க்க வச்சு சாப்பிடக்கூடாதான், தனியாக சாப்பிட்றேன். ஒளிஞ்சிட்டு சாப்பிட்றேன். எனக்கு வயிற்று வலிக்கும்ல அன்பண்ணா பார்க்க சாப்பிட்டா. சாப்பிட்டேனே. நான் மூணாவது மாடியில் இருக்கேன். ஓகே ஓகேண்ணா. உன்னை விட்டுட்டு நான் மாம்பழம் சாப்பிட்டேன், லட்டு சாப்பிட போறேனே. அக்கா தீனா என்ன சாப்பிட்டாச்சா? வாங்க சூர்யா. அண்ணா வந்தோடனே தீனா கேட்குறீங்க. அக்கா எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? அக்கா கேட்காம தீனா அண்ணா சீக்கிரமே வேலைக்கு போயிட்டாங்க. நோ ஸோ நோ தெரியலை. வாங்க சூர்யா, எப்படி இருக்கீங்க? Welcome to channel. நீ காலை வணக்கம். deena mahesh சார்பாக. ஒன்றா ஒன்றா சாப்பிடு, என்ன வெறுப்பது, ஒன்று ஒன்றா சாப்பிடு. ஆமாண்ணா, கிடைக்கிறப்ப சாப்பிடுவேன். ஹாய் சூர்யா, ஹாய். காலைல சாப்பிட்டீங்களா சூர்யா? என்ன சாப்பிட்டீங்க சூர்யா? அக்கா நல்லா இருக்கீங்களா? இதான் நல்ல பிள்ளை கிடையாலாம். சாப்பிட போறேன், இனிமேல் தோசை ஊற்றி சாப்பிட போறேன். சூர்யா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Hi sister, like done. Thank you Venkatesh, thank you. Like போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தொடர்ந்து கண்டினியூ. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒர்க் பண்ணுறீங்களா, படிக்கிறீங்களா வெங்கடேஷ்? வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க? தொடர்ந்து கண்டினியூ வந்து எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காலை 8 மணி டு 8 to 9 live போடுவேன். ஈவினிங் நைட் வந்து 9 to 11 போடுவேன். ஓகேவா? கொஞ்சம் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் வெங்கடேஷ். ஓகேவா? நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள்கிட்ட பேசல ரொம்ப மகிழ்ச்சி.
அக்கா எங்கள் வீட்டில் தோசை சட்னி. சூப்பர் சூப்பர் சூர்யா. எங்கள் வீட்டில் தோசை சட்னி கறி குழம்பு இருக்கு. அன்பண்ணா லட்டு வேணுமா? லட்டு வேணுமா? லட்டு சாப்பிட்றேனே. வெறுப்பேற்றணும், அதுக்காக தான் செய்கிறேன். எங்கள் வீட்லேயும் மாம்பழம் இருக்குது, நாங்களும் சாப்பிடுவோம் மாம்பழம். ஆனால் இப்போ சாப்பிடல, இப்போ சாப்பிடல, நான் தானே சாப்பிட்டேன். மாம்பழம் இருக்குது, பக்கத்து வீட்டிலேருந்து திருடின மாம்பழம் இருக்கா சொல்லு. அக்கா கொஞ்சம் கறிக்குழம்பு கொடுத்து விடுங்க. கடவுளே தெய்வமே. வாங்க சாப்பிடலாம். சூர்யா கறிக்குழம்பு தானே? என்ன நேற்று வச்ச கறிக்குழம்பு, அதுதான் இன்னும் டேஸ்ட்டு இருக்கு. வாங்க. கறி மட்டும் ஒரே ஒரு துண்டு இருக்கு, ஒரே துண்டு விட்டு வச்சிருக்காங்க. குழம்பு இருக்கு. மதியம் தான் சாம்பார் வைக்கணும். சாம்பார் புடலங்காய். I am stone business. Stone பிஸ்னஸா? Okay okay bro, okay bro, super. உங்கள் கல் வியாபாரம்லாம் எப்படி போகுது? நல்லா போதா? கல் வியாபாரம்லாம் அவ்வளோவா இல்லைங்கிறாங்க. அன்பன்.